நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள். கிழக்கு மாகாண அரச மருத்துவர்கள் பணிப்புறக்கணிப்பு, தீர்வு இல்லையேல் போராட்டம் தொடரும் என்றும் எச்சரித்துள்ளனர். அனர்த்தங்களினால் சேதமடைந்த வீடுகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும் செயற்பாட்டில் இருந்து விலகுவதாக கிராம உத்தியோகஸ்தர்கள் அறிவித்துள்ளனர். முன் பிள்ளை பருவத்தை இலக்காக கொண்டு சிறுவர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இறக்குமதி, ஏற்றுமதி மற்றும் மீள் ஏற்றுமதி காரணமாக துறைமுகத்தில் கொள்கலன்
உள்நாட்டுச் செய்திகள்.
அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனை மருத்துவர்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக நோயாளர்கள் பாரிய அளவிலான சிரமங்களை எதிர்கொள்கிறார். அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையின் மருத்துவர்கள் இன்று மீண்டும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளமையே இதற்கான காரணமாகும். நிர்வாக சிக்கல்களுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் தொடரும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரட்னசிங்கம் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
கடந்த கிழமை எங்களுடைய தொழிற்சங்க போராட்டமானது கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் நடத்தப்பட்டது. எங்களுடைய கோரிக்கைகளுக்கு தீர்வுகள் அற்ற நிலையிலே தைப்பொங்கல் தினத்தை கருத்தில் கொண்டு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தியிருந்தோம். தற்பொழுது எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையை கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் ஆரம்பித்திருக்கின்றோம். இதன் விளைவாக இன்றைய தினம் சுகாதார செயலாளர் எங்களை கலந்துரையாடலுக்கு அழைத்திருக்கின்றார். இந்த கலந்துரையாடலிலே எங்களுடைய கோரிக்கைகளுக்கு சிறந்த முடிவு கிடைக்கும் என நான் மற்ற மாகாணங்களுக்கும் விஸ்தரிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே சுகாதார செயலாளர் விரைந்து அக்கரைப்பற்று வைத்தியசாலையிலே பதவியில் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகரை தற்காலிகமாக நீக்கி அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு உடனடி விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் அத்துடன் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு முறையான பயிற்சி வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் கால நோக்கு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எனும் இறுதி அமர்வில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சிறுவர் பராமரிப்பு என்பது ஒரு தனிப்பட்ட சுமை அல்ல, அது ஒரு அரசு மற்றும் சமூகத்தின் கூட்டு பொறுப்பு என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் முன் பிள்ளை பருவத்தை இலக்காக கொண்டு சிறுவர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்டெப் அப் தொடர்பாடல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டு வரை முன் பள்ளி பருவ சிறுவர் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டு மாகாண மற்றும் மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஐந்து ஆண்டுகால திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதனிடையே இலங்கையில் உள்ள பராமரிப்பாளர் என்பவரை வெறும் ஒரு உதவியாளராக மாத்திரம் பார்க்காது சான்றிதழ் பெற்ற ஒரு தொழில் வல்லுநராக மாற்றுவதே தங்களது நோக்கம் எனவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் மேலும் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி அனுர கருணாதிலக்க அறிவுறுத்தியுள்ளார். அமைச்சரின் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த விடயத்தை அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது எட்டாயிரம் கொள்கலன்கள் அனுமதியை பெறுவதற்காக தேங்கியிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே புதிதாக நிறுவப்பட்டுள்ள ப்ளூமெண்டல் களஞ்சிய முனையத்திற்கு குறைந்த ஆபத்துள்ள கொள்கலன்களை அனுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை
டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும் செயற்திட்டத்தில் இருந்து விலகி செயற்படுவதற்கு கிராம உத்தியோகஸ்தர்கள் தீர்மானித்துள்ளனர். இழப்பீடு வழங்கும் முறையில் நிலவும் குறைபாடுகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களினால் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும் செயற்திட்டம் தொடர்பாக வெளியிடப்பட்ட சுற்று நிருபத்தில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றன. இதற்கமைய குறித்த இழப்பீட்டை வழங்கும் போது கிராம உத்தியோகஸ்தர்களே நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகஸ்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையிலேயே டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பகுதியளவில் சேதம்
கொழும்பு வாழைத்தோட்டம் பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் விட்டுச் செல்லப்பட்ட நிலையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கியுடன் இருபத்தொன்பது தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் கைவிடப்பட்ட தண்ணீர் தொட்டியில் இருந்து இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வேலிக்கட சிறைச்சாலையின் கே அறையில் சிறைச்சாலை புலனாய்வு பிரிவினரால் அண்மையில் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பதினாறு கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே உள்ளிட்ட சுமார் நூற்று ஐம்பது கைதிகள் இந்த அறையில் தடு விரைவாக நிறைவு செய்து அதன் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
சிலி தலைநகர் சாண்டியாகோவில் தெற்கு பகுதியில் பரவி வரும் காட்டுத் தீயினால் இதுவரையில் குறைந்தபட்சம் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலைமையின் தீவிரத்தை கருவு மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரை ஈடுபடுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பம் மற்றும் பலத்த காற்று தீயை கட்டுப்படுத்துவதில் தீயணைப்பு படையினருக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ள மக்கள் அவர்களது வீடுகளில் இருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தமிழகம் கரூர் பிரசார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கு தொடர்பில் இந்திய மத்திய புலனாய்வு பிரிவு விசாரணைக்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீண்டும் இன்று முன்னிலையாகியுள்ளார். கரூரில் நடந்த ஆண்டு கரூரில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் நடன்றனர். இந்த வழக்கு தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விஜயிடம் விசாரணைகளை நடத்தினர். டெல்லியில் உள்ள புலனாய்வு பிரிவு அலுவலகத்தில் விஜய் இன்று மீண்டும் விசாரணைகளுக்காக முன்னிலையாகியுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் அதிகரிப்பை பதிவு செய்து வருகிறது. இதன்படி உலக சந்தையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கம் நான்காயிரத்து அறுநூற்று எழுபது அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கையிலும் தங்கத்தின் விலை கடந்த வார இறுதியுடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய நிலவரப்படி இலங்கையில் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுண்ட் ஒன்றின் விலை மூவாயிரம் ரூபாயினாலும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுண்ட் ஒன்றின் விலை இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாயினாலும் அதிகரித்துள்ளது.
இதற்கமைய கடந்த பதினாறாம் திகதி மூன்று லட்சத்து அறுபத்தையாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று இன்று மூன்று லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு கேரட் தங்க விலை நாற்பத்தாறாயிரம் ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாகவும் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளையோர் உலகக்கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இலங்கை மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மன்னிக்கவும் இலங்கை அணி கடந்த போட்டியில் ஜப்பானுக்கு எதிராக இருநூற்று மூன்று ஓட்டங்களால் அபார வெற்றி பெற்றிருந்தது. போட்டியில் முதலில் துடுப்படுத்த துடுப்படுத்த ஆடிய ஜப்பான் அணியால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்து நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தமை குறிப்பிடத்தக்கது.
நியூசிலாந்து அணியுடனான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் தோல்வியடைந்த போதிலும் கணக்கில் நியூசிலாந்து வெற்றி கொண்டது. இந்த நிலையில் இதுவரை நடைபெற்ற போட்டிகளுக்கு அமைய நூற்று இருபத்தோரு புள்ளிகளுடன் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. இலங்கை அணி நூறு புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிழக்கு மாகாண அரசு மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு, தீர்வு இல்லையேல் போராட்டம் தொடரும் என்றும் எச்சரித்துள்ளனர். முன்பிள்ளை பருவத்தை இலக்காக கொண்டு சிறுவர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இறக்குமதி, ஏற்றுமதி மற்றும் மீளேற்றுமதி காரணமாக துறைமுகத்தில் கொள்கலன் நெரிசல், அவசர நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. சிலி.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.